விழுப்புரம் பக்கத்தில் சின்னத்தச்சூர் அப்படின்ற ஒரு குட்டி கிராமத்தில் இந்த கடை இருக்குது. சென்னை ஜூஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் அப்படின்ற கடை. இந்த கடையில் பேர் மட்டும் கிடையாது, ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ், ஜூஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிட்டி ஸ்டைலில் கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன தான் வில்லேஜில் இருந்தாலுமே. ப்ளஸ் ஒரு டீ கடையுமே இவங்க சேர்த்து வச்சுருக்காங்க. இங்கே நான் ஃபஸ்ட்டு என்ன சாப்பிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை பிஸ்கெட் தான் சாப்பிட்டேன். இது எல்லா இடத்துலையும் கிடைக்கிற அதே பிஸ்கெட்டு 5 ருபீஸ்க்கே கிடைக்குது. பட் இங்கே ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரெட் ஆம்லெட்டும் ஜூஸ் ஐட்டம்ஸும் தான். இங்கே sandwich, chicken puffs, chicken popcorn இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காரு இந்த குட்டி கிராமத்தில். இதனுடைய விலை 50 ரூபா. எல்லா இடத்துலையுமே கொடுக்குற விலை தான். பட் ஜூஸை பாருங்கள், இந்த அத்திப்பழம் ஜூஸ், ஆப்பிள் ஜூஸ் இது எல்லாமே 50 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் ஃப்ரெஷ் லெமன் ஜூஸ் எந்த இடத்துலையுமே 20 ரூபாய்க்கு ஐஸ் போட்டு கொடுக்கவே மாட்டாங்க. மினிமம் 40 ரூபாய் ஆகும். Degree முடிச்சுட்டு இந்த சின்ன கிராமத்தில் இவர் இப்படி பண்ணுறதுக்கு ஒரு பெரிய hats off. அப்படியே நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். அங்கே லைட்டாக வத்த குழம்பு சாப்பிட்டுட்டு வேலையை முடிச்சு.